எல்லா புகழும் இறைவனுக்கே. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ தேட்டர்களில், அதாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே பொங்கல், தீபாவளி, வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபெஸ்டிவல் டே அப்படின்னாலே எல்லா நடிகர்களுடைய படமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேதியில் ரிலீஸ் ஆகும். குறிப்பாக சொல்லணும்னா ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், கார்த்திக், இப்படி வந்து பார்த்திங்கன்னா எல்லா படங்களுடைய காம்படிஷனும் மோதும். அந்த நேரத்தில் எல்லா படமும் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெற்றி அடையும். நல்லாவே வந்துட்டு பார்த்திங்கன்னா படங்கள்லாம் போகும். பெரிய அளவுக்கு லாப நஷ்டம் அப்படிங்கிறது தெரியாது. ரொம்பவே அற்ற ஃப்ளாப்புங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் கிடையாது. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கணிசமான ஒரு ரசிகர்கள் இருக்கவே செய்வாங்க. அது சத்யராஜா இருக்கட்டும், பிரபு, கார்த்திக், மோகன், விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான ரசிகர்கள் இருப்பாங்க. இதில் அதிகபட்சம் எல்லா படங்கள்லையுமே பாடல்கள் ஹிட்டாகி இருக்கும். இளையராஜா பெரும்பாலும் மியூசிக்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் வருது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த படமும் வர்றது கிடையாது. இப்போ ரஜினி படம் வந்தோன்னா விஜய் படம் வராது, விஜய் படம் வந்தால் அஜித் படம் வராது, அஜித் படம் வந்தால் சூர்யா படம் வராது. அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் போய்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா Rajinikanth கூட சூர்யாவுடைய கங்குவா மோத போகுது, VIDAAMUYARCHI வந்து அஜித்துடைய படம் மோத போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. என்ன காரணம் அப்படின்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னையோட வந்துட்டு இப்போ சினிமாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மார்க்கெட் ஆகிடுச்சு. முன்ன மாதிரி கிடையாது. இப்போ வந்து ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபா, முந்நூறு கோடி ரூபா போட்டு பட்ஜெட்டில் படம் பண்ணுறாங்க. ஒரு வாரத்தில் ஒரு மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உண்மையாகவே கலெக்ஷன் பண்ணாங்களா இல்லையாங்கிறது தெரிய வரல. பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது ஆயிரம் கோடி ரூபாய் மொதல் நாளே கலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சூர்யாவுடைய கங்குவா ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் தயாரிப்பாளர் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை ரொம்ப வருஷமாக எடுக்கிறதா சொல்லிகிட்டு இருக்கிறாரு. பட் இந்த படம் ஷூட்டிங் நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. சிறுத்தை சிவா அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. ஏற்கனவே அஜித்தை வச்சு ரெண்டு ஹிட் படம் கொடுத்துருக்கிறாரு. அண்ணாத்தை வச்சு அண்ணாத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான மூவி அந்த படத்தை கொடுத்துருக்கிறாரு சிவா. ஸோ அவருடைய டைரக்ஷனில் தான் இந்த கங்குவா படம் பண்ணிட்டு இருக்காங்க. திஷா பட்டானி, யோகி பாபு, மூணு சூர்யா அப்படிங்கிற மாதிரிலாம் பில்டப் கொடுக்குறாங்க. இந்த படம் வந்து நூறு கோடி ரூபாய், நூற்றம்பது கோடி ரூபாயில் இந்த படத்தை எடுக்கிறாங்க. பட் கேட்டால் ஆயிரம் கோடி ரூபாயில் நாங்கள் வந்துட்டு இந்த படத்தை எடுக்கிறோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் அதை விட வந்துட்டு ஓவர் பில்டப் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து பத்து மொழிகளுக்கு மேலே, பத்து லாங்குவேஜுக்கு மேலே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. பத்து லாங்குவேஜுக்கு மேலே இவங்க ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் மொதல் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த அளவுக்குலாம் மார்க்கெட் வேல்யூ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சூர்யாவுக்கெல்லாம் கிடையாது. ஏற்கனவே வந்துட்டு வந்த படம் எதற்கும் துணிந்தவன்லாம் மிகப்பெரிய ஒரு அட்டர் ஃப்ளாப் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கே அந்த படத்தை ஃபேமிலி டைரக்டர், ஃபேமிலி இயக்குனர், குடும்ப இயக்குனர் மா பாண்டியராஜ் அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார்.
அவருக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட் கொடுக்க முடியல சூர்யா அண்டு பாண்டியராஜுடைய காம்போவில். ஸோ இந்த படம் எப்படி ஹிட் கொடுக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரல. பட் ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டு, ஐயாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பதிமூணு மொழியில் ரிலீஸ் ஆக போகுது, பதினஞ்சு மொழியில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்லாம் வந்து பில்டப் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிறது என்னோட கருத்தை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இத்தனை மொழிகளை ரிலீஸ் பண்ணால் இவங்க வந்துட்டு முதல் நாள் கலெக்ஷன் வந்துட்டு ஐநூறு கோடி ரூபாய் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடலாம். போஸ்டெல்லாம் ரெடி பண்ணிருப்பாங்க அநேகமாக. பிளாக் பஸ்டர் மூவி உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரிலீஸ் ஆன அன்றைக்கே வந்து ஆயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ண படம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கெல்லாம் போஸ்டெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. பட் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் நல்ல படங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் தான். சேர்ந்துருக்கிற இடம் சரியில்லை, அது வந்து அப்படி தான் போய் முடியும். அது இந்த படம் வந்துட்டு வெற்றி அடையுமா வெற்றி அடையலை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ வரைக்கும். ஸோ இந்த படத்தை படுதோல்வி சந்திக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான மூவி கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் தான். பார்க்கலாம் பொறுத்து வந்து இந்த படம் எந்த மாதிரியான கலெக்ஷனை கொடுக்க போகுது, எப்படி இந்த படம் ஓட போகுது அப்படின்னு தெரியல. முதன் முறையாக திஷா பட்டானி, பாலிவுட் ஏஞ்சல் அவங்க நடிக்கிறாங்க. மிருணால் தாக்கூர் கூட இந்த படத்தில் நடிக்க போகிறதா சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அது என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. டிஎஸ்பி இந்த படத்தை மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே சூர்யாவுடைய சிங்கம் சீரிஸ்க்கு அவர் தான் மியூசிக் பண்ணியிருந்தார். பாடல்கள் ஓரளவுக்கு நல்ல படங்களை நல்ல பாடல்களாகவே கொடுக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய போராட்டத்துக்கு பிறகு விடாமுயற்சி இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிட்டாங்க. நேற்று வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லாம் கூட கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படம் வராது இனிமேல், அவ்வளோதான், கேன்சல் ஆகிடுச்சு, இந்த படத்தை வந்துட்டு நிப்பாட்டிட்டாங்க, படம் வந்து ஷூட்டிங் தொடங்காது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ஆரம்பத்திலே சொல்லி அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி உள்ளே வந்து அப்புறம் இந்த படத்தை தொடங்கி பெரிய பெரிய ட்ராஜடிக்கு பிறகு தான் இந்த படமே ஓப்பன் ஆச்சு. இது கூட ஸ்டார்ட் பண்ண கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா படம் இந்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் இந்த விடாமுயற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா முயற்சி இல்லாமல் கடந்து இப்போ தான் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ AJITH-ஐ பொறுத்த வரைக்கும் எந்த காம்படிஷன்லேயும் அவர் கலந்துக்க மாட்டார், எந்த ப்ரொமோஷனில் கலந்துக்க மாட்டார், எந்த விழாவிலும் கலந்துக்க மாட்டார். அதே மாதிரி அவர் படமும் வந்து பார்த்திங்கன்னா எந்த போட்டிக்கும் போகாது. அவர் மட்டுமே ரிலீஸ் ஆவார். ஐநூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த விடாமுயற்சி வந்து பார்த்திங்கன்னா லைக்கா பெரிய போராட்டத்துக்கு பிறகு AJITH-ஐ வச்சு இந்த படத்தை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த படமும் தீபாவளிக்கு வரும் அப்படிங்கிறாங்க. நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு இந்த படம் வந்தே தீரணும். ஏன்னா கழுத்தில் கத்தியை வச்சுட்டு உட்காந்துருக்குது நெட்ஃப்ளிக்ஸ். ஏற்கனவே வந்துட்டு பல கோடி ரூபாய் வந்துட்டு இந்த படத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸில் வாங்கியிருக்காங்க. அதாவது ஸ்டார்ட் பண்ணப்போ இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா முத முத தொடங்கினப்போ வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இந்த படத்தை விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த படத்துக்குள்ளே வந்துட்டு மகிழ் திருமேனி வராரு. ஸோ மகிழ் திருமேனி வந்ததுக்கு பிறகு வந்து நெட்ஃப்ளிக்ஸில், அதுக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை விற்றாச்சு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியே தீரணும், இல்லைன்னா எங்கள் பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஆத்தாவையும் என் காசை கொடுன்னு கேட்குற மாதிரி அதை கேட்டுக்கிட்டு இருக்குது நெட்ஃப்ளிக்ஸு. ஸோ அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை அன்றைய தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கவினுடைய எல்ஐசின்னு தெரியல, கிஸ்ஸுன்னு தெரியல, ஏதோ ஒரு ரெண்டு படத்தில் ஏதோ ஒரு படம் அந்த தேதிக்கு ரிலீஸ் ஆகுது. ஏற்கனவே வந்துட்டு பார்த்திங்கன்னா சூர்யா படம் சொல்லியாச்சு, அந்த படத்தை ரிலீஸ் அந்த தேதிக்கு தீபாவளியில் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ணுறாங்க.
RAJINIKANTHுடைய Vettaiyan இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிமோட டைரக்டர் ஞானவேல் இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அனிருத் தான் பண்ணுறாரு. அதேமாதிரி இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே முடிஞ்சு போச்சு. தீபாவளிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. பட் இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கங்குவா, VIDAAMUYARCHI, Vettaiyan இது மூணுமே ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ரிலீஸ் ஆகாது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பண்ணியாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு படங்களுக்குள்ளே ஒரு ரிலீஸ் ஆகும். எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்று சோலோவாக வந்ததுன்னா வேட்டையன் வரும், அப்படி இல்லைன்னா வேட்டையன் வரவே வராது. தள்ளி நிச்சயமாக ரிலீஸ் தேதி தள்ளி போகும். ஏன்னா அவங்க அக்டோபர்னு முதல்ல அறிவித்தது அவங்க தான். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேட்டையன் வரல அப்படின்னா கங்குவா, VIDAAMUYARCHI வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டும் ஒன்றா மோதாது. நிச்சயமாக AJITH வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிளாஷையும் விரும்ப மாட்டார். அவருக்கு சோலோவாக ரிலீஸ் ஆகணும், சோலோவாக வந்துட்டு அவர் ஹிட் பண்ணணும். விஜயோட படங்களுமே கூட அப்படி தான். அவர்கள்லாம் அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சோலோ படங்கள் தான், ஒன்றா வந்துட்டு எப்பயுமே கிளாஷ் ஆக விட மாட்டாங்க. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்துட்டு ஏதாவது ஒரு படத்தை நிச்சயமாக ஃப்ளாப் பண்ணி விட்ருவாங்க மக்கள். ஸோ அதுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நிச்சயமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஷுக்கு வரமாட்டாங்க. ஸோ ரெண்டுமே தனியாகவும் மோதாது. அதாவது கங்குவா அண்ட் VIDAAMUYARCHI இதுவும் ரெண்டும் ஒன்றா மோதாது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா வேட்டையனும் மோதுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபினான்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக தடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பல்காக பணம் போட்டு பல்காக எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியாவில் தான் மூணு பேருமே வராங்க. RAJINIKANTH படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியும் ஐநூறு கோடியை தாண்டும், நிச்சயமாக அதில் மாற்றமே இல்லை. இந்த படத்தில் ஸ்டார் வேல்யூலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன், ராணா தகுபதி, மஞ்சு வாரியர், ஃபாசில் ஃபஹதுங்கிற மாதிரிலாம் எல்லாமே நிறைய பேர் இருக்கிறாங்க அந்த படத்தில். RAJINIKANTH கூட நடிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைப் இது வரைக்குமே கிரியேட் ஆகலை. இது எப்படின்னு தெரியல. இந்த வாரத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இல்லை அடுத்த மாதத்தில் தான் தொடங்குவாங்களா அப்படின்னு தெரியல. பட் அக்டோபருக்கு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கங்குவா இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் அவங்களும் வராங்க. VIDAAMUYARCHI சும்மா சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு கோடியாவது நான் சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவங்களும் வராங்க. மூணு படங்களும் கிளாஷ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக மூணு படமும் கிளாஷ் ஆகாது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று சோலோவாக வேட்டையன் ரிலீஸ் ஆகணும், இல்லை கங்குவா ரிலீஸ் ஆகணும், இல்லை VIDAAMUYARCHI ரிலீஸ் ஆகணும். இது மூணும் நிச்சயமாக ஒன்றா ஓப்பனாக ஓப்பனிங் வந்துட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய தீர்க்கமான கருத்து. பார்க்கலாம் பொறுத்திருந்து. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.